வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா உங்ககிட்ட இப்போ நேற்று வந்து ஒரு கடுகு பற்றி சொன்னேன். அதாவது கடுகளவு தான் நான் கற்றுக்கிட்டேன், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு. நே இப்போ இந்த வீடியோ வந்து நான் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது. ஏன்னா நான் எந்த லெவலில் இருந்து எப்படி உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அதே இடையில இது யூடியூபு காட்டுதா என்னன்னு தெரில, இடையில ஒரு வீடியோ பார்க்குறாங்க. இது சீரீஸ் மாதிரி நான் போட்டுட்ருக்கேன். அப்போ இடையில ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கும் தான் சுகர் இருக்குது, சும்மா உனக்கு இது ஒரு இப்போ விஷயம்னு நீ பேசிகிட்டு இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி திட்டினாங்க. திட்டலை சொன்னான். நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ வந்து நான் வந்து ரொம்ப ம ரொம்ப தூரம் மரண படுக்கைக்கு போயிட்டு தான் நான் திரும்பி என்ன மனசு மனசு சம்மந்தமான நோய்ங்க இது, அதை ரெடி பண்ணி அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி எனக்கு நானே மருந்து தயாரித்து இப்போ டாக்டரை பார்த்து அதுக்கப்புறம் நான் வந்து மெடிசன்ஸ் மெடிசன் எடுத்துக்கணும், யோகா பண்ணணும், தியா உடற்பயிற்சி செய்யணும், அந்த வரிசையில் உணவே மருந்துங்கிற வரிசை வரைக்கும் நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம். இடையில வந்து பார்த்துட்டு நம்மளை வந்து இப்படி சொன்னாங்களா, எனக்கு புரியவே இல்லை. என்னென்னா யார் யாருக்கு எப்பப்போ கடவுள் கண்ணில் காட்டுவாரோ அப்போ தான் இந்த வீடியோ அவங்க கண்ணில் படும். இப்போ எனக்கு என்னைய வந்து நூறு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு பக்கம் இப்போ ஃபாலோ ப ரெகுலராகவே நான் வீடியோ போட்டாலே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைப் பண் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, லைக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு ச நிறைவாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம வந்து என்னென்ன சொல்லிட்டு வர்றோங்கிறது அவங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அந் நான் பத்து பேர் தான் எதிர்பார்த்தேன், ஆனால் நூறு பேரை கடவுள் கொடுத்துட்டாரு, பிரபஞ்சம் கொடுத்துருச்சு. அந்த நூறு பேரில் வந்து ஒரு ஐம்பது பேராவது இதில் புரிஞ்சுக்கிறாங்க. அதில் பத்து பேர்த்துக்காவது அவங்க புரிய வச்சு அவங்க வீட்டு ஆளில், இப்போ அவங்க வீட்டிலே ஒரு வயசான ஒரு எண்பது வயசு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த சுண்டல் அந்த எந்திரிச்சு நடக்க கொஞ்சமாக அதை நிற்க வைக்கணும், அப்புறம் கொஞ்சம் மனசு விட்டு பேசி அவங்கள ரெடி பண்ணணும், அப்படியெல்லாம் பண்ணுங்க. அதுதான் என்னோடய வேண்டுகோள். அப்புறம் வந்து எங்கள் அம்மாவுமே முப்பது வருஷம் சுகரில் இருந்தாங்க. எனக்கு அவேர்னஸ்ஸே இல்லைங்க. சிறு மில்லட்ஸ் மில்லட்ஸ் பற்றி எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு அப்படி தெரிஞ்சிருந்தா இப்போ எங்கள் அம்மா உயிரோடு இருந்திருப்பாங்கள்ல சொல்லுங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் இவ்வளோ அறிவுரை சொல்கிறேன், எனக்கு ஒன்று எனக்கு வயிற்று வலின்னு வந்தோன்னே நான் கண்டுபிடிச்சிருக்கேன். எனக்கு அது மனசில் குற்ற உணர்ச்சியாக இருக்குதுங்க. நான் பொழைச்சி வந்தப்போ எங்கள் அப்பாவை விட்டுட்டோமே, எங்கள் அம்மாவை விட்டுட்டோமே. இதான் சமீபத்தில் எங்கள் மாமா ரெண்டு மாதம் முன்னாடி சுகரு அவருக்கு இருந்துகிட்டே இருந்ததுங்க.
எனக்கு வந்து நான் சொல்லுவேன், சப்பாத்தி தின்னு, கீரை தின்னு, அது சொல்கிறது ரொம்ப எளிமைங்க. செஞ்சு கூட இருக்கிறவங்க செஞ்சு கொடுத்து அவங்கள இது பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அப்படி வந்து இப்போ அவரையும் இழந்துட்டோம் நாங்கள். எங்கள் மாமா, அதாவது தாய் மாமா ஒருத்தர் தான் இருந்தார், அவரையும் நாங்கள் இழந்துட்டோம். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துலேயும் உங்கள் அன்புக்குரியவர்களை நீங்கள் இழந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சும்மா ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி எடுத்து வச்சோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம். நம்மளுக்கு வந்து நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு கடவுள் வந்து விதிச்சிருக்கிறாருங்களாம். ஆனால் நம்ம வந்து நூ நூற்றி இருபது வயசு வாழ வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு தோராயமாக ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொள்ளு பேரங்களையும் பார்த்துட்டு போயிடலாம், நம்ம குழந்தைங்களுக்கும் உதவியாக இருந்துட்டு போயிடலாம். இப்போ எனக்கெல்லாம் அம்மா இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்பா இல்லாதனால ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்கள் அப்பா உங்கள் அப்பா சம்பாரிச்சு வச்சாரா, உங்கள் அப்பா கொடுத்தாரா அப்படின்னு கேள்விகளாக நம்ம கேட்குறப்ப, அம்மா வீடு அப்பா வீடு இருந்தால் நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம். அப்படிப்பட்டவங்க சீக்கிரமாக இறந்து, இப்போ நான் இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவள் அம்மா வீடுன்னு இருந்தால் தானேங்க வர முடியும். நானே என் என்னை பார்த்துக்காம நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்போ எப்படி என்னை தேடி வருவாங்க அவங்க? யார் வீட்டுக்கு போவாங்க? என்னதான் அம்மா அம்மான்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டாலும் அவங்க அன்புக்குரியவர்கள் தானே அவங்களுக்கு முக்கியம். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். கண்ணு கலங்கிட்டேன், சாரி. நீங்கள் நான் இன்னைக்கு வந்துங்க சிறுதானியம் வரிசையில், சிறுதானியம் இல்லை இது, ஆனால் கேரளா மட்டை அரிசின்னு நல்ல பலம் கொடுக்கும் மனுஷங்களுக்கு, வந்து உடம்புக்கு நல்ல பலம் கொடுக்கும். கேரளாக்காரங்க பார்த்தீங்களா அழகாக இருப்பாங்க, அப்படியே நைஸ் ஸ்கின்னோட முடி நிறையா அழகாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க, நல்ல அவேர்னஸ் உள்ளவங்க, படித்தவங்க. அவங்க வந்து அந்த அரிசியை எடுத்து அவங்க சாப்பிட்றதுனால அவங்க வந்து ஆரோக்கியமாக நீண்ட நாள் வயசானவங்க நிறைய பேர் பாருங்கள், ஆரோக்கியமாக அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்குவாங்க. நான் எனக்கு நிறைய மலையாளி ஃப்ரெண்ட் இருக்காங்க, அதனால் அவங்களெல்லாம் பார்த்து தான் அந்த அரிசி நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு அதை இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது வழக்கம் போல் வேகிற என்னால் வந்துங்க வீடியோவில் நிறைய காட்ட முடியல. அதே வழக்கம் போல் நம்ம அரிசி வைக்கிற மாதிரி தான் ஒரு மணி நேரம் இந்த இந்த நம்ம ஊர் அரிசி பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். ஆனால் மற்ற அரிசி நான் சொல்கிற எல்லா அரிசியுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கிட்டத்தட்ட அந்த அரிசியோட திக்னஸை பொறுத்து நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு, நல்லா சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்கும். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு சைவம் இப்போ புரட்டாசினால இல்லை, நான் வழக்கமாகவே நான் சைவம். அதனால் இது கடந்த ஒரு வருஷமாகவே ட்ரை பண்ணி தான் இந்த வீடியோ போடுறேன். அப்போ வந்து இப்போ என்னென்னா, நான் உங்களுக்கு வந்து வாழைக்காய் வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து மீன் குழம்பு வச்சு அந்த மட்டை அரிசியில் ஊற்றி, ஏன்னா கேரளாக்காரங்க மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுவாங்கள்ல, அதே மாதிரி நம்மளும் மட்டை அரிசியில் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அதே என்னால் செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அப்புறம் இன்னொன்று வந்து கூட வந்து மட்டன் இது மாதிரி மட்டன் சுவையில் சுண்டலாகவே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சை சுண்டல், அதாவது பச்சை பயர் பச்சை பயிர், அப்புறம் கொஞ்சம் துவரம்பருப்பு, இந்த மூணு தான். இந்த மூணையும் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வந்து காலையில் அரைச்சி தட்டில் ஆவியில் வேக வச்சு அதை வந்து நம்ம பன்னீர் மாதிரி சீஸ் மாதிரி அப்படியே போட்டோம்னா ஈரல் மாதிரி கிடைக்குங்க. அது வந்து சைவ ஈரல் குழம்புன்னு சொல்லிட்டு அதை குழம்பாவும் பண்ணிக்கலாம், வறுத்துக்கலாம், நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து ஈரல் மாதிரியே இருக்கும். ஹெல்த் பெ அதாவது புரோட்டீன் நிறைஞ்சது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, தெம்பாக இருக்கும். சாப்பாடு நான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டேன், இன்றைக்கி எனக்கு அதிகமாகிடுச்சு. அந்த சாப்பாடே தேவையில்லை. இந்த வாழைக்காய் குழம்ப வந்து அந்த சைவ ஈரல் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு பரட்டி சாப்பிட்டாலே சாப்பாடு சாப்பிட்ட அளவுக்கு உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். எனக்கு எனக்கு அப்படி இருந்தது. நான் அதனால் கா லேட்டாக தான் இன்றைக்கி சாப்பிட்டேன். நீங்களும் அதை செஞ்சு சாப்பிடுங்க, பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க.
இன்னைக்கு கேரளா மட்டை அரிசி சாதம் இதோ உங்களுக்காக.
உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் ஆற வச்சுட்டேன் வெளியில் எடுத்து. கொஞ்சம் ஆறணுன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும் இன்னும். அவ்வளோதாங்க. அப்படியே பீஸ் போட்டு இதை அப்படியே எடுத்தோம்னா சைவ ஈரல் வறுவல், மட்டன் வறுவல், எது வேணாலும் வச்சுக்கலாம். என்னைய மாதிரி சை சைவ பிரியர்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அசைவம் சாப்பிடாம புரட்டாசிக்காரங்களுக்கும் இது அசைவம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஈரல் பீஸ் மாதிரியே இருக்கும், சாப்பிடவும் அப்படி தான் இருக்கும். கிரேவி கிரேவியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும்.
இரும்பு கடாய் சூடாயிடுச்சு. அதில் வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, க மட்டன் குழம்புக்கு என்ன செய்வோமோ அதே தான். என்னோடய ஃபேவரட்டுங்க. கரண்டியும் இல்லை, ஸ்பூனும் இல்லை. ஈஸியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக. இது கொஞ்சம் வெங்காயம் செவக்கணும். மீன் குழம்பு உங்களுக்கு ப்ராசஸ் வராது, ஏன்னா அது ஆர்டினரி புளி குழம்பு மாதிரி தான். அது மீன் குழம்பு வைப்போம்ல, அதே மாதிரி தான் சேம். அதில் அந்த காயை தூக்கி நான் அப்படியே போட்டுருவேன். சில சமயம் அந்த காய் மட்டும் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணணும். கொஞ்சம் ம மசாலாலாம் தடவி தோ தோசைக்கல்ல அது இப்படி பரட்டி பரட்டி போட்டு எடுத்து இந்த இந்த கல் கடாயில் கூட செஞ்சுருவேன். அதை அது மட்டும் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க. மசாலா கொஞ்சம் இன்னும் மீனில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்ல, அது சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்களா புரட்டாசி சமயம் மட்டன் குழம்பு, மீன் குழம்பு. ஆனால் ரெண்டுமே சைவம். நம்மக்கிட்ட சைவமும் உண்டு, அசைவமும் உண்டு. ஆனால் சாப்பிட்றவங்க இங்கே ரெண்டு பேருமே உண்டு. சைவம் சாப்பிட்றவங்களும் உண்டு, அசைவம் சாப்பிட்றவங்களும் உண்டு இந்த வீட்டில்.
இது நல்ல புரோட்டீன் ரிச்சு, அதனால் நல்லா நல்லதுங்க உடம்புக்கு. சுண்டல் இன்னைக்கு சாப்பிடல, அந்த சுண்டலை தான் இந்த மாதிரி மாற்றி சாப்பிட்றேன். கொஞ்சம் செவக்க வந்துக்கலாம், என் பல்லு கொஞ்சம் இதாக இருக்கும். வெங்காயம் கூட கடிக்க முடியறது இல்லைங்க பல்லில். தீபாவளி முடிஞ்சு என் பல்லெல்லாம் பிடுங்கி பொக்க வாயாயிடுவேனே. இந்த பாருங்க, இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி மூணுமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்துங்க கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள். ஏன்னா இது மிளகு வறுவல் மாதிரி தான் செய்கிறேன். பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் கொஞ்சம் மிளகு தூ தூக்கலாக போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா அவளுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். இன்னைக்கு பாப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன் நான், சின்ன பாப்பாட்ட. இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் கிரேவி, மீன் குழம்பு அப்படின்னு. பாவம் குழந்த எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் அவளுக்கு தெரியும், அம்மா அதிகம் நான் இங்கே அதிகமாக மட்டன் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நானும் சாப்பிட்றதில்ல, அவளுக்காக தானே. அவரும் வெளியில தான் சாப்பிட்டுக்குவார். அதனால் அதிகமாக சமைக்கிறதில்ல. யாராவது கெஸ்ட்டு வந்தால் தான் மட்டன் எடுத்து நான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் கெஸ்ட். ஐயோ அச்சோ அச்சோ.
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கணும். இனி இதில் உப்பு பிடிச்சாதான் உண்டு. இதுக்கு அளவான உப்பு. இப்போ இதுக்கும் கொஞ்சம் அளவான உப்பு போட்டுட்டேன். இதுலேயே அப்படியே போட்டு பரட்டி அப்படியே போட்டுடலாம். ஒருவேளை அதில் போட்டிருந்தேன்னா அதுக்கு அளவாக இதில் கொஞ்சமாக இப்படி இந்த மசாலாவுக்கு மட்டும் லைட்டாக பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த இரும்பு கடாயில் நல்லா ஸ்பீடாக சமைச்சிருங்க, சீக்கிரமாக சமையல் முடிஞ்சிடும். அது இல்லாமல் இரும்பு சத்தில் இரும்பு சத்து நம்மளுக்கு ஆட் ஆகுமா. இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம், இல்லாட்டி அடி பிடிக்கிற மாதிரி ஆகும். உங்களுக்கு வெளிச்சம்லாம் தெரியுதா என்னன்னே தெரில. உப்பு இதுக்கு இந்த கிரேவிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுக்கு தேவையான உப்பு அதில் இருக்குது. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் இட்லி மாதிரி ஊற்றி வச்சும் வெட்டிக்கலாம். நார்மலாக இட்லி பானையில் உங்களுக்கு இட்லி மாதிரி என்கிட்ட இந்த தட்டு இருக்குது. உங்ககிட்ட இட்லி பானை குழி குழி குழியாக இருந்தால் அதில் அப்படியே இட்லி இட்லியாக ஊற்றி வச்சு ஷேப்பாக நம்ம அதுலேயே கட் பண்ணிக்கலாம். நல்ல வேலைப்பா வீடியோ ஓடிட்டு இருக்கு. நிறையா நாள் என்னாச்சு தெரியுங்களா, நான் வீடியோ ஆன் பண்ணுறதா நினச்சி பேசிட்டு லூஸ் மாதிரி பேசிட்டு கடைசியில் பார்த்தா ஆனே பண்ணியிருக்க மாட்டேன், ப்ராசஸ் முடிஞ்சு போயிடுச்சு முதல் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கப்ப. இப்போவும் அப்படி தான் ஆகுது. இதில் இன்னும் மசாலா ஐட்டம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா தே தேங்காய்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, எனக்கு அதிகமாகிடும். மீன் குழம்பு வேறு வைக்கிறேன் இல்லைங்களா, சைவ மீன் குழம்பு. அதனால் எதுக்கு வேஸ்ட்டாக ரெண்டுத்தையும். அதனால் இதில் காரம் கம்மியாக உப்பு கம்மியாக இந்த மாதிரி தான் சேர்க்குறேன்.
ஏற்கனவே இது அதில் வெந்திருக்கிறதுனால ரொம்பலாம் வேகணுன்ட்டு இல்லை. ஆ போதுங்க உப்பு. எனக்கு எங்கள் வீடு குப்பையாகவே இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் ரொம்ப. அதனால் இதில் மண் விழுந்துருமோன்னு நாலு தடவை அஞ்சு தடவை கழுவி கழுவி செய்யறக்கே சமையல் லேட் ஆகிடுது. ஒவ்வொன்றையும் நாலு தடவை கழுவணும், ஒவ்வொன்றையும் நாலு தடவை. அப்போ எல்லா பொருளையும் கழுவி கழுவி செய்யறதுக்குள்ளார நார்மலாக ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவுவோம், அவ்வளோதாங்க. ஆம்புட்டு தான். காரம் வேணும்னா மிளகுத்தூள் மேலே தூவிட்டு லெமன் ஒன்று புழிஞ்சு சாப்பிடணும். இங்கே பாருங்க, கொத்தமல்லி தழை என்கிட்ட பழைய கொத்தமல்லி தழை தான் இருக்கு. உங்களுக்காக மட்டன் அவ்வளோதான். ஈரல் மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த ச சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாக இது ஊற்றிருந்தோம்னா அப்படியே ஈரல் மாதிரியே இருக்குங்க. பெனிஃபிட்டும் கூட ஏறக்குறைய அப்படி தான். ப்ரோட்டீன் தெரியுதுங்களா? பச்சை பயிறு, வெள்ளை சுண்டல், துவரம் பருப்பு. இது தவிர உங்களுக்கு என்னென்ன பருப்பு அப்படி தோணுதோ அதெல்லாம் இதில் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் இது ஒரு ஸ்ரீலங்காக்காரங்க செஞ்ச இதை வந்து அப்படியே கொஞ்சம் அவங்க அவங்க ஒரு மாதிரி குழம்பா வச்சாங்க, நான் அதை கிரேவியாக வச்சுருக்கிறேன். நன்றி ஸ்ரீலங்கன் மக்களே, நன்றி.
ஃபைனலாக இதாங்க சைவ மீன் குழம்பு. இங்கே பார்த்திங்களா, மீன் மாதிரியே இருக்கும், ஆனால் வாழைக்காய். இது வந்து மட்டன் மாதிரியே ஈரல் மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம எல்லா பயிர் வகைகளும் போட்டு அதில் செய்கிறது. நான் போட்டது வந்து பச்சை பயிரும் சுண்டல், துவரம் பருப்பு, இந்த மூணு தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா சாப்பாடு, இது மட்டை அரிசி சாப்பாடு. இன்றைக்கி சாப்பிட மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு பசிக்கல. காலையில் வாழைப்பழம் சாப்பிட்டு இது செஞ்சோடனே இது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன்னா அதனால் பசியே வரல. இப்போ தான் பசிச்சுது, அதான் சாப்பிட்றேன்.
இது ஆப்ரேட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்களா? வீடியோ எப்படி இருக்குது? நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் சைவ மட்டனோட இது மட்டும்தான் உங்களுக்கு செய்முறை கொடுத்துருக்கேன். மீன் குழம்போடது நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வரும். ஏன்னா ஒரே வீடியோவில் என்னால் தர முடியல. எடுத்து வச்சிட்டேன், இன்றைக்கி சாப்பிடவும் செஞ்சிட்டோம். ஆனால் நாளைக்கு தான் அதோட மேக்கிங் வீடியோ நாளைக்கு வரும். நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.